வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நடிகர் vivek அவர்களை நகைச்சுவை நடிகராக மட்டும் நமக்கு தெரியாமல் ஒரு சிறந்த சமூக ஆர்வலராகவும் நமக்கு தெரியும். அப்துல் கலாம் அவங்களோட ஆசை பெற்று 1 கோடி மரத்தை நான் நடுவேன், அதுதான் என்னோட கனவு திட்டம்னு vivek அவர்கள் பல மேடைகள்லையும் சொல்லியிருக்காரு. திடீர்னு அவர் மறைந்ததால் அவருக்கு பிறகு அவங்களோட மகள் தான் இந்த ஆசையை கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றிட்டு வராங்க. இப்போது ரீசண்டாக vivek அவங்களோட இரண்டாவது மகள் tejaswini அவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. அதுவும் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல், ரொம்பவும் செலவும் பண்ணாமல், ரொம்பவும் எளிமையான முறையில் அவங்க வீட்டில் tejaswini அவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. tejaswini அவங்க பரத்துன்றவங்கள திருமணம் செஞ்சுருக்காங்க. திருமணம் முடிஞ்ச கையோட tejaswini அவங்களும் பரத் அவங்களும் வீட்டு முன்னாடியே ஒரு மரக்கன்றையும் நட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அங்கே வந்த நெருங்கிய உறவினர்களுக்கும் மரக்கன்றுகளை கொடுத்து நட சொல்லி வேண்டியிருக்காங்க. vivek அவர்களோட மறைவுக்கு பின் அவங்களோட மகள் தான் அவங்களோட கனவை நிறைவேற்றிட்டு வராங்க. திருமணம் முடிந்ததுமே இந்த கனவை நிறைவேற்றும் பணியை தான் முதல் பணியாகவே அவங்களோட மகள் எடுத்திருக்காங்க. tejaswini அவங்களோட vivek அவங்களோட கனவு மீண்டும் புத்துயிர் பெற்று 1 கோடி மரங்கள் நட்டு சாதனை படைக்கவும் எங்களோட Tamil சார்பாக வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.